நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். சுவராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுவராஜில் எழுநூற்றி நாற்பத்தி இரண்டு எக்ஸ்டி மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கேங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பன்னெண்டாவது மாதங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒரு மணி நேரம் ஓடி இருக்குங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, பெட் அவைலபிளாக இருக்குங்க. Steering power steering, brake oil brake, கிளச்சில் dual clutch option வந்து வருங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது, டேக்ஸ் கரண்ட்டில் இருக்குது, எஃப்சியூ கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி இருக்கும் இடம் Dindigul மாவட்டம் oddanchathiram இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சுவராஜில் எழுநூற்றி நாற்பத்தி இரண்டு எக்ஸ்டி மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நேரடியாக தொடர்பு கொண்டு விற்பனை செய்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்க. நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே.